சேலத்தில் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை கொண்டாட்டத்திற்காக பூஜை பொருட்களை வாங்க கடை வீதிகளுக்கு பொதுமக்கள் படையெடுத்து உள்ளதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. இதுகுறித்து பொதுமக்களுடன் செய்தியாளர் கண்ணன் நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
இன்று சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜை பண்டிகைகள் கொண்டாடப்படுகிறது. இதற்காக சேலத்தைச் சேர்ந்த அது மற்றும் சுற்றுவட்டார பகுதி மக்கள் சேலம் கடைவீதி, இரண்டாவது அக்கரகாரம் என பல்வேறு பகுதிகளுக்கு பொருட்களை வாங்குவதற்காக படையெடுத்துள்ளனர். அவர்களின் வருகை எதிர்பார்த்து வியாபாரிகளும் வாழை இலை, திருஷ்டி பூசணிக்காய், தேங்காய், பல வகைகள் என அனைத்து வாங்கி குவித்துள்ளனர். ஆனால் வியாபாரியின் எதிர்பார்ப்புக்கு முற்றிலும் உண்மையாக வரவேற்கும் வகையில் அதிக அளவில் பொதுமக்கள் கூடுகின்றனர். ஆனால் இங்கு மாநகர போலீஸ் ஒருவர் கூட பணியில் இல்லை. இதனால் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்தை சந்தித்து வருகின்றனர். இதன் காரணமாக பொதுமக்கள் நடமாட முடியாத அளவில் கடைவீதி இருக்கிறது. ஆனால் ஒருத்தர் கூட, ஒரு போலீஸ் கூட, மருந்துக்கு கூட போலீஸ் இல்லை என்ற நிலைதான் பொதுமக்கள் புலம்பிச் செல்கின்றனர். இது குறித்து நம்மிடம் விளக்குவதற்காக மணிகண்டன் இணைந்துள்ளார். அவரிடம் கேட்போம். சார் சொல்லுங்க சார், எப்படி சார் இருக்கு?
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஃபெஸ்டிவலுங்க. ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜைன்றது ரொம்ப முக்கியமான பண்டிகை. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிராஃபிக் போலீஸ் கூட இல்லை. போக்குவரத்தை சரி செய்யறதுக்கு ஒரு டிராஃபிக். ஏற்கனவே இது ரொம்ப முக்கியமான ஒரு ஜங்ஷன், போக்குவரத்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஜங்ஷன். பக்கத்தில் ராஜபந்தி கோயில் இருக்கு, மிக புகழ்பெற்ற கோயில் இருக்கு. இந்த சைடு வந்து பட்டை பெருமாள் கோயில் இருக்கு. நிறைய கோயில் இருக்கிற பகுதி. அது இல்லாமல் முக்கியமான இது மார்க்கெட் பகுதி. சேலம் மாவட்டத்துக்குள்ள இருக்கிற அத்தனை மக்களுக்கும் வந்து செல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பகுதி. இந்த பகுதியில ஒரு போலீஸ் கூட இல்லை அப்படின்றது ரொம்ப மிக ஆச்சரியமான விஷயம். அது இந்த விசேஷமான நாள் இன்னைக்கு ஒரே ஒரு போலீஸ் கூட இல்லை போக்குவரத்து ஒழுங்கு பண்றதுக்கு அப்படின்றது மக்கள் ரொம்ப அதிருப்தியா இருக்கிறாங்க. பயங்கர டிராபிக், எதுவும் போக முடியல, வர முடியல. ரொம்ப வந்து இன்னைக்கு இந்த இடமே வந்து ஒரு போர்க்களம் மாதிரி தான் இருக்கு. அந்த மாதிரி ரொம்ப திணறாங்க மக்கள். வந்து உள்ள வர்றதும் வெளியே போறதும் இருக்கிற முக்கியமான ஜங்ஷன் பாயிண்ட் இது. இந்த இடத்துல வெளியே வர்றதும் உள்ள வர்றதும் போக முடியாம ரொம்ப திணறாங்க. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில ஒரு போலீஸாவது இங்க இருந்து போக்குவரத்து சரி பண்ணாதான் மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு வந்து யூஸ்ஃபுல்லா இன்னைக்கு இருக்கும். இந்த மாதிரி இடத்துல இன்னைக்கு ஏதாவது ஒரு விபத்துகள் ஏற்பட்டது அப்படின்னா மிக ரொம்ப சிரமமாயிடும்.
அதாவது கூட்ட நெரிசலால் விபத்துகள் ஏற்படுவது தமிழகத்தில் அதிகரித்து வருது. குறிப்பாக கரூர் சம்பவம் தமிழகத்தை மட்டுமின்றி உலகையே உலுக்கும் அளவுக்கு நடந்துள்ளது. அதே நேரத்தில் இங்கு சேலத்தில் இப்போது ஆயுத பூஜை கொண்டாட்டம் களைகட்ட துவங்கியுள்ளது. இன்று மாலை தான் பூஜை என்றாலும் தற்போதே பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்க துவங்கி குவித்து வருகின்றனர். இதன் காரணமாக சேலம் கடைவீதி, முதல் அக்கரகாரம், இரண்டாவது அக்கரகாரம், பட்டக்கோயில் உள்ளிட்ட பகுதிகள் கடுமையான போக்குவரத்து நெரிசல் சிக்கி தவிக்கிறது. ஒரு டவுன் போலீசார் கூட பாதுகாப்பு பணியில் இல்லை. அது மட்டுமின்றி குற்ற சம்பவங்கள் அரங்கேறும் அவலமும் அரங்கேறி வருகிறது. இந்த மப்டியில் கூட போலீசார் இல்லை. ஆனால் போலீசார் அவரவர் தங்களுடைய பணிகளுக்காக, அதாவது வீடு வேலைகளுக்காக சென்று விட்டனர். இதன் காரணமாக பணிகளே இல்லை. அது மட்டுமின்றி சேலத்தில் இன்று உழவர் சந்தைகளில், அதாவது மாநகரில் உள்ள 5க்கும் மேற்பட்ட உழவர் சந்தைகளில் கூட்டம் கடுமையாக காணப்படுகிறது. குறிப்பாக தாதகாப்பட்டி, அம்மாப்பேட்டை, அஸ்தம்பட்டி, சூரமங்கலம் ஆகிய உழவர் சந்தைகளில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. வாகன ஓட்டிகள் சாலையிலே வண்டியை நிறுத்திவிட்டு செல்கின்றனர். போக்குவரத்தை சரி செய்வதற்கு போலீசோ அல்லது குற்ற சம்பவங்களை தடுப்பதற்கு குற்றப்பிரிவு போலீசாரோ சட்டம் ஒழுங்கு போலீசாரோ பணியில் இல்லை. இதன் காரணமாக சேலம் மாநகரம் இன்று காலை 4 மணி முதல் 8 மணி வரை, அதாவது 4 மணி நேரத்துக்கு மேலாக கடுமையான போக்குவரத்து நெரிசல் சிக்கி தவிப்பதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சுமனுடன் சேலம் செய்தியாளர் SK Kannan.